நான் கடவுள் அப்படின்னு சொல்கிறோம், அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்கிறாங்க, நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லி அதை எப்படி நம்புறது அப்படின்னு எல்லாருக்குமே டவுட் இருக்கும். யாருமே நம்ப மாட்டேங்குதான். ஓகே, அது வந்து சிம்பிளாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நான் ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணுறேன்னு வச்சுக்கலாம். ஓகே, இது வந்து ஒரு டிராயிங்கோ இல்லை ஒரு பொருளோ. ஓகே, நான் கிரியேட் பண்ணிட்டேன். கிரியேட் பண்ணது யார் அப்படின்னா நான். ஓகே, எதை வச்சு கிரியேட் பண்ணேன் அப்படின்னு கேட்டால் நீங்கள் இந்த பேனா வச்சு கிரியேட் பண்ண இல்லை ஸ்லேட் வச்சு கிரியேட் பண்ணேன்னு சொல்லுவீங்க. அதை வச்சு கிரியேட் பண்ணல, ஏன்னா இந்த பேனாவும் ஸ்லேட்டும் ஆல்ரெடி இருந்தது. ஆனால் இங்கே கிரியேஷன் இல்லை. எதை வச்சு கிரியேட் பண்ண? என்னோட எனர்ஜி. நான் இப்போ வந்து செத்து போயிருந்தேன், என் பாடியில் எனர்ஜி இல்லைன்னா என்னால் இதை எடுத்து வரைய முடியாது, கரெக்டாக? ஸோ அப்போ எது வரைஞ்சது, எதை வச்சு நான் வரைஞ்சேன்? என்னோட எனர்ஜி வச்சு வரைஞ்சேன், சரியா? அப்போ என்னோட எனர்ஜி ட்ரான்ஸ்ஃபர் ஆகி இந்த பென் வழியாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகி இந்த கிரியேஷனாக இங்கே வந்திருக்கு. ஓகே, இப்போ எனர்ஜி தான் இதில் இருக்குது, கரெக்டாக? அப்போ இதுவும் நானும் ஒன்று தான்ன்றது இதில் புரிஞ்சிக்கலாம். ஸோ இப்போ கிரியேஷன் இருந்தால் தான் இங்கே கிரியேட்டர். ஓகே, இப்போ கிரியேஷனே இல்லை, அப்போ நான் யார்? எங்கே கிரியேட்டர்? எதை நான் கிரியேட் பண்ணேன்? எதுவுமே நான் கிரியேட் பண்ணல. இப்போ நான் பண்ணது வந்துருச்சு, கிரியேட்டர் இருக்குது, சாரி கிரியேஷன் இருக்குது. So I am the creator. Okay, so God இருக்குது, காட் கிரியேட் பண்ணா இருக்கு. காட் எதை வச்சு கிரியேட் பண்ணார்? அவரோட எனர்ஜி வச்சு கிரியேட் பண்ணார், அவரோட கான்ஷியஸ்னஸ் வச்சு கிரியேட் பண்ணார். So I am his energy, so I am nothing but God. நம்பி காடாவே ட்ரை பண்ணுங்க. எல்லாருமே காட், நீங்கள் காட், சுற்றி இருக்க எல்லா விஷயமே காட் தான். அகம் பிரம்மாஸ்மி.